له من قوة ولا ناصر. صدق الله العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: إن الله لا ينظر إلى صوركم وأموالكم ولكن إنما ينظر إلى قلوبكم وأعمالكم، أو كما قال صلى الله عليه وسلم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, ஒரு மனிதனுடைய வெளிரங்கங்களை பார்த்து நாம் எந்த முடிவுக்கும் வந்துவிட முடியாது, வந்துவிடவும் கூடாது. வெளிரங்கங்களை பார்த்து அவர் நல்லவர் அல்லது அவர் தீயவர், உத்தமர் என்று ஒரு முடிவுக்கு நம்மால் வர முடியாது, வரவும் கூடாது. அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுவான், இன்னஹு அலா ரஜஇஹி லகாதிர். அவன் நிச்சயமாக அந்த மனிதனை தன்பால் மீட்டுவதற்கு மிக சக்தி பெற்றவன். அல்லாஹ் நம்மை இந்த உலகத்திலே குதித்து செல்லும் ஒரு இந்திரிய துளியாக ஆக்கி, அந்த இந்திரிய துளிக்கு ஒரு உருவத்தை கொடுத்து இந்த உலகத்திலே படைத்து பின்பு அதே மனிதனை தன்பால் மீட்டுவதற்கு சக்தி பெற்றவன் என்று அல்லாஹ் சொல்கிறான். மீட்டின அந்த நாளில் அல்லாஹ் யௌம துபுலஸ் ஸராயிர், எல்லா ரகசியங்களையும் சோதிக்கப்படும் அந்த நாள், எல்லா ரகசியங்களும் வெளிப்படும் அந்த நாள் என்று அல்லாஹ் சொல்வான். எல்லா ரகசியங்களும் என்றால் ஒரு மனிதனிடம் இருக்கக்கூடிய நல்லவை, தீயவை, பொறாமை, பகைமை எல்லாமே வெளிப்படக்கூடிய அந்த நாளில் தான் தெரியும் யார் எப்படிப்பட்டவர் என்று. யௌம துபுலஸ் ஸராயிர் ஃபமா லஹு மின் குவத்தின் வலா நாசிர். அவனுக்கு தனக்கு தானே உதவியும் செய்து கொள்ள முடியாது, வேறு யாராவது அவனுக்கு உதவி செய்வார்களா என்றால் அதுவும் முடியாது. அப்படிப்பட்ட அந்த நாள் அன்றுதான் எல்லா ரகசியங்களும் வெளிப்படும். அப்போதுதான் தெரியும் யார் நல்லவர், யார் தீயவர், யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பது அன்று தெரியும். யௌம துபுலஸ் ஸராயிர் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்வான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட இப்படி சொல்வார்கள், இன்னல்லாஹ லா இலா சுவரிக்கும் வ அம்வாலிக்கும், நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய உருவத்தை நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்றெல்லாம் அல்லாஹ் பார்ப்பது இல்லை. நீங்கள் அழகாக இருக்கிறீர்களா, அலங்கோலமாக இருக்கிறீர்களா, நல்ல ஆடைகள் அணுகிறீர்களா அல்லது அழுக்கான ஆடைகள் அணுகிறீர்களா, பிஞ்ச செருப்பை தைத்து போட்டிருக்கிறீர்களா அல்லது நீங்கள் நல்ல செருப்பை அணிந்திருக்கிறீர்களா அல்லது மாற்றி மாற்றி இதையெல்லாம் அல்லாஹ் பார்ப்பது. இலா சுவரிக்கும் அம்வாலிக்கும், உங்களுடைய பொருளாதாரம் என்ன, நீங்கள் பெரிய பணக்காரராக இருக்கிறீர்களா அல்லது ஏழையாக இருக்கிறீர்களா அல்லது நடுத்தரவாதியாக இருக்கிறீர்களா என்றெல்லாம் அல்லாஹ் பார்ப்பது இல்லை. இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும் வ அம்வாலிக்கும் வலாக்கின், அப்ப அல்லாஹ் என்னத்தை பார்க்கிறான்? இன்னமா யன்துரு, அல்லாஹ் பார்ப்பதெல்லாம் இலா குலூபிக்கும், உங்களுடைய உள்ளத்தை. அல்லாஹ் உள்ளத்தை தான் பார்க்கிறான். உள்ளத்திலே நீங்கள் எப்படிப்பட்டவராக இருக்கிறீர்கள், ஏழையாக இருக்கிறீர்களா செல்வந்தராக இருக்கிறீர்களா என்றுதான் அல்லாஹ் பார்க்கிறான். வ அமாலிக்கும், உங்களுடைய அமல்கள் எப்படிப்பட்டது, நீங்க காலையிலிருந்து இரவு தூங்கும் வரை நீங்கள் என்ன மாதிரியான அமால்களை செய்கிறீர்கள் என்றுதான் அல்லாஹ் பார்க்கிறானே தவிர முன்னால் சொன்னது போல உங்கள் உருவத்தையோ உங்களுடைய பொருளாதாரத்தையோ அல்லாஹ் பார்ப்பது இல்லை. அப்ப எதையும் வைத்து யாரையும் முடிவு செய்வது கிடையாது. சஹாபிதான் இருந்தாலும் என்ன நடந்தது? ஹைபர் யுத்தத்திலே ஹைபருடைய போர்க்களம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த நேரத்திலே சஹாபாக்கள் சிலர் அப்படியே போய்கிட்டே இருந்தாங்க, சொல்லிக்கொண்டே போனார்கள், ஃபுலானுன் ஷஹீதுன் ஃபுலானுன் ஷஹீதுன், இந்த மனிதர் அல்லாஹ்வுடைய பாதையிலே தியாகம் செய்து மரணித்தவர், இவர் அல்லாஹ்வுடைய பாதையிலே தியாகம் செய்து மரணித்தவர் என்று சொல்லிக்கொண்டே போகிறார்கள். ஒரு மனிதரை கடந்து போகிற போது ஃபுலானுன் ஷஹீதுன், இவரும் அல்லாஹ்வுடைய பாதையிலே உயிர் நீத்தவர் தான், ஷஹீதுடைய அந்தஸ்தை அடைந்தவர் தான் என்று சொன்ன போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கல்லா, நீங்கள் சொல்வது போல் கிடையாது. ஒரு மனிதரை பார்த்து ஷஹீத் என்று சொன்னபோது போர்க்களத்திலே போர் புரிந்து கொண்டிருக்கிறார், அல்லாஹ்வுடைய பாதையிலே பயங்கரமாக யுத்தம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மனிதரை பார்த்து தான் சொன்னார்கள் இவர் ஷஹீத். பெருமானார் அப்படி சொல்லாதீங்கன்னு சொன்னார். அவரை நான் நரகத்திலே பார்த்தேன். வெளிரங்கத்தை பார்த்து அவர்கள் முடிவு செய்தார்கள். வெளிரங்கத்தை பார்த்து சஹாபிகள் சொன்னார்கள் இவர் போரிடுகிறார், எனவே ஷஹீத். நபிகளார் சொன்னார்கள் அவரை நான் நரகத்திலே பார்த்தேன் என்று சொன்னார். எதுக்காக? ஒன்றுமே இல்லை. ஃபீ புர்கதி ஒரு ஆடை, ஒரு போர்வையை அவர் என்ன செய்திருந்தார்? கனிமத்துடைய பொருளை பங்கு வைப்பதற்கு முன்னால், பிரித்து கொடுப்பதற்கு முன்னால் அவர் எடுத்து வைத்துக் கொண்டார். எனவே அவரை நான் நரகத்திலே பார்த்தேன் என்று சொன்னார். வெளிரங்கங்களை பார்த்து எந்த முடிவுக்கும் யாராலும் வர முடியாது. அதனால்தான் சொல்வாங்க, யாரையும் பார்த்து இந்த உலகத்திலே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கவாதி என்று சொன்னார்களே, அவர்களை தவிர யாரை பார்த்தும் யாருக்கும் இவர் சொர்க்கவாதி என்று சொல்வதற்கு உரிமை கிடையாது. வெளிரங்கங்களை பார்த்து, அவர் செய்யக்கூடிய அமல்களை பார்த்து, அவர் ஓதுகிற குர்ஆனை 5 நேரம் தவறாமல் தொழுவதை, முன் பின் சுன்னத்துகளை தொழுவதை பார்த்து விட்டு இவர் சொர்க்கவாதி என்று சொல்வதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது. நபிகளார் இந்த உலகத்தில குறிப்பிட்ட சஹாபாக்களை பார்த்து சொல்லியிருக்கிறார்கள், இவர்கள் எல்லாம் சொர்க்கவாதி, அவர்களை தவிர வேற யாருக்கும் அந்த உரிமை கொடுக்கப்படவில்லை. வெளிரங்கத்தை பார்த்து சொன்னார்கள், இவர் அல்லாஹ்வுடைய பாதையிலே இல்லை, நரகத்திலே அவரை பார்த்தேன் என்று சொன்னார். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அழைத்து, யா இப்னு ஹத்தாப், ஹத்தாபுடைய மகனே, போங்க, மக்களிடத்திலே அறிவிப்பு செய்யுங்கள், முஃமின்களை தவிர வேறு யாரும் சொர்க்கத்துக்குள் நுழைய முடியாது. நம்பிக்கை துரோகி, மோசடிக்காரன் யாரும் சொர்க்கத்துக்கு போக முடியாது, நம்பிக்கையாளன் மட்டுமே சொர்க்கத்துக்கு செல்வான் என்று மக்களிடத்தில் போய் நீங்கள் அறிவிப்பு செய்யுங்கள் என்று சொன்னான். வெளிரங்கத்தை பார்த்து முடிவு செய்வது கிடையாது. வெளிரங்கத்தை பார்த்து முடிவு செய்வது கிடையாது. 3 நபர்கள் இருக்கிறார்கள், 3 விஷயங்கள் இருக்கிறது, அதை யார் பாதுகாக்கிறாரோ, 3 விஷயங்கள் இருக்கிறது, அதை யார் பாதுகாக்கிறாரோ அவர்தான் அல்லாஹ்வுடைய நேசர், உண்மையான நேசர். அந்த 3 விஷயத்திலே யார் மோசடி செய்கிறாரோ அவர் அல்லாஹ்வுக்கு உண்மையான விரோதி. அவர்தான் அல்லாஹ்வுக்கு உண்மையான விரோதி. ஒன்று சொன்னாங்க தொழுகை, ரெண்டாவது சொன்னாங்க நோன்பு, மூன்றாவது சொன்னாங்க கடமையான குளிப்பு. இந்த மூன்றும் இருக்கிறதே ஒரு மனிதனிடத்தில் அமானிதமாக ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. இன்னா அரதுன அமானத அலா ஸமாவாதி வல் அர்தி வல் ஜிபால் ஃபஅபைனா யஹ்மில்னஹா வஅஷ்ஃபக்ன மின்ஹா வஹமலஹல் இன்சான். இந்த அமானிதங்களை, தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, குளிப்பும் கடமை, இது எல்லாவற்றையும் எதனிடத்தில் எடுத்து காட்டப்பட்டது? இன்னா அரதன் அமானத் அலா ஸமாவாத், வானமே நீ இதை ஏற்றுக்கொள் என்று சொல்லப்பட்டது. வல் அர்தி, பூமியிடம் கொடுக்கப்பட்டது, மலைகளிடம் கொடுக்கப்பட்டது. இந்த அமானிதங்களை நீங்கள் சுமந்து கொள்ளுங்கள், அத்தனையும் மறுத்து விட்டது என்று அல்லாஹ் சொல்லுவான்.
இந்த அமானிதங்களை எல்லாம் நீங்கள் சுமந்து கொள்ளுங்கள் என்று வானம், பூமி, மலைகள் எல்லாம் மறுத்துவிட்டது, பயந்தது. அந்த அமானிதங்களை ஏற்றுக்கொள்ள மனிதன் ஏற்றுக்கொண்டான். ஆனால் அநியாயக்காரனாக மடையனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் இன்னஹு கான வலூமன் ஜஹூலா, அநியாயக்காரனாகவும் அறியாமையிலும் இருக்கிறான் மனிதன் என்று. இந்த அமானிதங்கள் எல்லாம் நாம் ஏற்றுக்கொண்டோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஏற்றுக்கொண்டுதான் இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறோம். படைத்தவன் சொல்லுகிறான் நாம் ஏற்றுக்கொண்டோம் என்று. எல்லாமே குர்ஆனிலே எதையெல்லாம் நாம் மறந்தோமோ அதையெல்லாம் ஞாபகம் ஊட்டப்பட்டிருக்கிறது திருக்குர்ஆனிலே. திருக்குர்ஆனை ஏற்றுக்கொண்டவர்கள் இதையும் ஏற்றுக்கொண்டுதானே ஆக வேண்டும். நாங்கள் எப்போது ஏற்றுக்கொண்டோம்? நாங்கள் எப்போது அல்லாஹ்விடத்திலே பேசினோம்? படைத்தவன் சொல்லுகிறான், நீங்கள் பேசினீர்கள், அலஸ்து பிரப்பிக்கும், உங்க ரப்பு நான் இல்லையா என்று நான் கேட்டேன். நீங்கள் எல்லாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய முதுகந்தண்டில இருந்த போது உங்களை எல்லாம் வெளியாக்கி நான் கேட்டேன், உங்கள் ரப்பாக நான் இல்லையா? ஆம், நீ தான் என்னுடைய ரப்பு என்று நீங்கள் சொன்னீர்கள். காலு பலா. ஆனா நீங்க என்ன செஞ்சீங்க? மறந்துட்டீங்களா? ஷஹித்னா அலா அன்ஃபுஸினா, நாம மறந்துட்டோம். நாம அல்லாஹ் தான் எங்கள் ரப்பு என்று சொல்லிட்டு வந்தோமே, அதை மறந்துட்டோம். அல்லாஹ் சொல்றான், நீங்கள் நாளை கியாமத்துடைய நாளிலே நாங்கள் மறந்து விட்டோம் என்று சொல்லிடக்கூடாது என்பதற்காக இதை ஞாபகம் ஊட்டுக. அலஸ்து பிரப்பிக்கும் காலு பலா ஷஹிதுனா. நாம் எல்லோரும் இந்த அமானிதங்களை மறந்து விட்டோம், மோசடி செய்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மூன்று விஷயங்களை, தொழுகையை, நோன்பை, அந்த கடுமையான அந்த குளிப்பை ஆதமுடைய மகனிடத்திலே அல்லாஹ் அமானிதமாக வழங்கினான். அவன் நாளை சொல்வான், தொழுதே இருக்க மாட்டான், ஆனால் தொழுதேன் என்று சொல்வான். நோன்பே வைத்திருக்க மாட்டான், நோன்பு வைத்தேன் என்று சொல்வான். அவனை குளிப்பு கடமையாக இருக்கும், ஆனால் குளித்தே இருக்க மாட்டான், குளித்தேன் என்று சொல்வான். பரலான குளிப்பு என்றால் என்ன? அந்த பரலான குளிப்பு ஒரு மனிதனுக்கு எப்போது பரலாகிறது என்று கூட தெரியாதவர்கள் இன்றைக்கு எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். குளிக்கிட்டே இருக்க மாட்டான், ஆனால் குளிச்சேன்னு சொல்லுவான். தொழுதே இருக்க மாட்டான், ஆனால் தொழுதேன்னு சொல்லுவான். நோன்பே வைத்திருக்க மாட்டான், நான் நோன்பு வைத்தேன்னு சொல்வான். இதையெல்லாம் சொல்லிடலாம் இந்த உலகத்திலேயோ. மத்துபுல சராயிர், ரகசியங்கள் வெளிப்படும் அந்த நாளிலே எதையும் மறைக்க முடியாது, எல்லாம் வெளியாகி கிடக்கும், எல்லா ரகசியங்களும் வெளியே வந்துவிடும். அப்போ ஒரு மனிதனை மேம்போக்காக பார்த்து விட்டு ஒரு முடிவுக்கு வர முடியாது. சஹாபாக்களே வெளிரங்கத்தை பார்த்து முடிவு செய்தார்கள். அவர் ஷஹீத் என்று பெருமானார் சொன்னார்கள். அவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்க்கல, கொஞ்ச நாளா பார்க்கல. கேட்டாங்க, எங்க அவரை கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை காணோமே என்று கேட்டாங்க. சொன்னாங்க, அவர் நோயாளியாக இருக்கிறார், யாரோ நோய்வாய்ப்பட்டிருக்கிறார் என்று சொன்னாங்க. வாங்க அவரை போய் பார்த்துட்டு வரலான்னு சொல்லி நபிகளார் அப்படி கிளம்பி வந்தாங்க. அவர் வீட்டுக்குள்ள நுழைந்ததும் கூட வந்த ஒரு மனிதர் சொன்னார், அபுஷிர் யா கஅப், கஅப் அவர்களே நீங்கள் சுப செய்து பெறுங்கள் என்று சொன்னாங்க. அவர் சொன்னார், ஏதோ ஒரு மனிதர் அந்த நபிகளாரோடு வந்தவராக இருக்கலாம், அந்த கூட்டத்தில் இருந்தவராக இருக்கலாம். சொன்னார், அபுஷிர் யா கஅப், காபே நீங்கள் சுப செய்தி பெறுங்கள் என்று சொன்னார். இந்த வார்த்தையை கேட்டதும் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாயார் அங்கேதான் நின்று கொண்டிருந்தார்கள். அந்த அம்மா சொல்லுச்சு, ஹனி அல்லக்கல் ஜன்னத யா கஅப், காபே சொர்க்கம் உறுதியாகிவிட்டது. அந்த அம்மா சொல்லுது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், மன் ஹாதி, இது யாருப்பா? அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்து சொல்லும் அளவுக்கு இருக்கிறாள் இந்த பெண்மணி யார் என்று கேட்டாங்க. கஅப் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, அவங்க தான் என்னுடைய தாயார், அவங்க என்னுடைய தாயார் யார் ரசூலுல்லாஹ் அப்படின்னு கேட்டாங்க. சொன்னாங்க. கேட்டாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? நீங்க ஹனி அல்லக்கல் ஜன்னத யா கஅப் என்று சொல்கிறீர்களே, காபே உங்களுக்கு சொர்க்கம் நிச்சயமாகி விட்டது, உறுதியாகி விட்டது என்று சொல்கிறீர்களே, உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? காபு வீணான பேச்சுக்களை பேசியிருக்கலாம், பேசக்கூடாத வார்த்தைகளை அவர் பேசியிருக்கலாம், தனக்கு தேவைக்கு போக மிஞ்சிய பொருட்களை அவர் தடுத்து வைத்திருக்கலாம், தான தர்மங்கள் செய்யாமல். இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமான்னு கண்டிச்சு கேட்டாங்க. இன்னைக்கு ஒரு கூட்டமே சொல்லிட்டு இருக்கு, நாங்க தான் சொர்க்கவாதி, எங்களுக்கு அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிட்டான், சீட் தந்துட்டான், நாங்க என்ன செஞ்சிட்டோம், இந்த உலகத்திலே அமர்ந்து கொண்டு சொர்க்கத்திலே ஒரு இடத்தை நாங்கள் புக் செய்து விட்டோம், ரிசர்வ் பண்ணிட்டோம், நாங்கள் எல்லாம் சொர்க்கவாதிகள், நீங்கள் எல்லாம் நரகவாதிகள், நீங்கள் எல்லாம் குரோபிகள், நாங்கள் தான் ஏகத்துவத்தில் அப்படியே நேராக இருக்கக்கூடியவங்க சொல்றாங்க. யாரை கண்டிக்கிறாங்க? ஒரு சஹாபியுடைய தாயை கண்டிக்கிறார்கள். மா யுத்ரீக, உனக்கு என்ன தெரியும்? அவர் தேவையற்ற பேச்சை பேசியிருக்கலாம், தனக்கு மிஞ்சிய பொருளை தான தர்மம் செய்யாமல் தடுத்து வைத்திருக்கலாம். இதனால் அவர் நாளைக்கு கேள்வி கணக்கு கேட்கப்பட்டு அவர் செல்லக்கூடாத இடங்களுக்கு கூட செல்லலாம். அல்லாஹ் துருவி துருவி கேள்வி கேட்டால் நிலைமை என்ன ஆகும்? கண்டிச்சாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
யாரையும் வெளிரங்கங்களை பார்த்து முடிவுக்கு வர்றதல்ல, அவர் நல்லவர் அவர் தீயவர் என்று முடிவுக்கு வரக்கூடாது. அவர் சொர்க்கவாதி அவர் நரகவாதி. எந்த அளவுக்கு பாருங்க, ஒரு மனிதர் இருந்தார், அவருடைய பெயர் அப்துல்லா என்று நினைக்கிறேன். ஆனால் அவருக்கு ஒரு துணை பெயர் ஒன்று உண்டு, ஹிமார். ஹிமார் என்றால் கழுதை. ஹிமார் என்றால், ஆனால் அவருக்கு அப்படி ஒரு பேர், புனை பெயர். அது எதற்காக வைத்தார்கள் என்று சஹாபாக்கள்கிட்ட கேட்டால் தான் தெரியும். ஆனால் ஒரு துணை பெயர் இருந்தது. அவர் என்ன செய்வார்? அவ்வப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன கொடுப்பாரு? நெய், நெய்யையும் தேனையும் கொஞ்சம் கொஞ்சம் கொண்டு வந்து ஹதியாவாக கொடுப்பார். ஆனா அந்த மனிதர் என்ன செய்வாருன்னு சொன்னா, நபிகளார் இடத்துல கொஞ்சம் நெய்யையும் தேனையும் கொடுத்துட்டு அந்த பக்கமா போய் சஹாபாக்கள் போய் அந்த காசு வாங்கிக்குவார். இந்த மாதிரி நபர் அவர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல கூட்டிட்டு வந்தாங்க. யார சொல்லலாம், இவருக்கு உங்களுக்கு கொடுக்குற மாதிரி ஹதியா கொடுக்குற மாதிரி கொடுக்குறாரு, அப்புறமா எங்கள்கிட்ட வந்து காசு வசூல் பண்ணிக்கிறாரு, இப்படி செய்யறாரு அப்படின்னு சொன்னாங்க. நம்ம எல்லாரும் ரொம்பலாம் பேசல, நம்மளா இருந்தா என்ன செய்வோம், அப்படி இப்படி ஒன்றும் பேசல. சொன்னாங்க, சிரிச்சாங்க. அவர் செஞ்ச அந்த செயலை பார்த்து ஹதியாதான் அன்பளிப்பு கொடுப்பது போல கொடுத்துட்டு, எப்படி நாம கொடுக்குறோமா இல்லையா, மொய் மொய் அன்பளிப்பா கொடுக்குறோம். மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, இன்னைக்கு நம்ம 200 கொடுத்தா அவர் 300 தருவார். அதிலே ஒரு கணக்கு வச்சிருக்கான், ஒரு நபர் சோறுனா 200 ரூபா. சரியா நான் சொல்ல சரிதானா? இல்ல சரிதானா? ஒரு நபர் சோறுனா 200 ரூபா, ரெண்டு நபர் சோறுனா 300 ரூபா, குடும்பத்துக்கே சோறுனா 500 ரூபா. சரியா? வீட்டுல பேசுறத வச்சு சொல்றேன். நம்ம பொதுவா எங்கேயுமே சாப்பாடுக்கு போறதே கிடையாது, எதிர்பார்த்தான் கொடுக்குறோம். அதுலயும் சில வீடுகள்ல என்ன செய்யறாங்கன்னா, பேர் போட்டு இன்னார் 500 ரூபா கொடுத்தார் அப்படின்னு சொல்லி, அவங்க வீட்டுல ஏதாவது விசேஷம் வந்துன்னா அந்த நோட்டை எடுத்து தேடுவாங்க, என்னது அவர் எவ்வளவுப்பா கொடுத்துருக்காரு பார்ப்பா, கவர்ல வைக்க வேண்டியிருக்குதுன்னு. இதுக்கு பேர் அன்பளிப்பா? இது அன்பு அளிக்கிறது, இது அன்பளிப்பு இல்லை. அது மாதிரி இவர் என்ன செஞ்சாரு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஹதியா கொடுப்பாரு. பின்னாடி வந்து சஹாபாக்கள்கிட்ட ரசூலுல்லாஹ்க்கு இந்த மாதிரி கொடுத்துருக்கேன், நீங்க காசு கொடுத்துருங்க பாரு, கொண்டு வந்து விட்டாங்க. நபியிட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரி செய்யறாரு. நபி ஒன்னும் சொல்லல, சிரிச்சுட்டாங்க. இப்ப நான் சொல்லும்போது நீங்க எல்லாம் சிரிச்சீங்களா இல்லையா? கரெக்டா சொல்றாங்களேன்னு சொல்லி அது மாதிரி நபி எல்லாம் சிரிச்சுட்டாங்க. ஒண்ணும் வேற ஒண்ணும் அந்த சஹாபிட்ட சொல்லல. சரி அவரு கேட்கிறாரு, அவர் கேட்கறத கொடுத்துருங்கன்ட்டாங்க.